ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு வரைக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு இனிமேல் செர்லாக்கு இது மாதிரி எல்லாம் கொடுக்கவே தேவையில்லைங்க. இப்படி ஒரு ஹெல்த்தியான உணவை மட்டும் கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இந்த உணவு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் இல்லாத தாய்மார்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இது ஸ்பெஷலாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து எனர்ஜியாக ஊட்டச்சத்துக்கள் எக்கச்சக்கமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதை சாப்பிட்டாங்கன்னா உங்கள் குழந்தைங்க நாள் முழுவதுமே ரொம்ப எனர்ஜியாக இருப்பாங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு தயாரிக்கிறதுக்கு நம்ம கேழ்வரகு எடுத்துக்கிறோங்க. சுத்தமான கேழ்வரகுல ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு நைட்டு சோக் பண்ண போகிறோம், ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி நைட்டு வந்து நீங்கள் தூங்கும் போது இது மாதிரி ஊற வச்சிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நட்ஸ் வந்து பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் பிஸ்தா, உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் ரெண்டு பேரிச்சம்பழமும் சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் வால்நட் சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் கிவி, அதாவது ட்ரை கிவி பழத்தோட ஒரு பீஸ் சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. பேரிச்சம்பழம் கூட நீங்கள் ஏர்லி மார்னிங் கூட நீங்கள் அரைக்கும் போது கூட தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்தால் மட்டும் நைட்டு ஊற வைங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஓவர் நைட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்லேருந்து செவன் ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா ஊறிடுக்கு. ஊறினதுக்கப்புறம் நான் இதை எடுத்துட்டு நல்லா வந்து வடிகட்டிருங்க. வடிகட்டினதுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துருவோம். இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி பாருங்க. கரெக்டாக வந்து இந்த பால் மட்டும் தான் நம்ம எடுக்கணும். இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம
இதில் சேர்த்துருக்க அத்தனை பொருளுமே வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேழ்வரகா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு சொல்லணும். இதை வந்து நம்ம வந்து இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் மறுபடி தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பால் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எனக்கு அந்த மறுபடி வந்து நான் வந்து வடிகட்டிட்டு அதில் உள்ள அந்த கேழ்வரகு லைட்டாக தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணியே எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பியூரான பால் வந்துடும். அதையே கூட நீங்கள் மறுபடி கூட ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு முறை கூட நீங்கள் தாராளமாக வடிகட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்க சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கிண்டும் போதும் அவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸ்ஸாக கிடைக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அதை கொடுக்கலாம். இப்போ அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு நம்ம வந்து இப்போ பிளண்ட் பண்ணி வடிகட்டி வச்சிருக்க இந்த பால், அந்த நேச்சுரலான பாலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கிளறி விடுங்க. இதில் ஒரு கப்பு வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கட்டிப்படாமல் கிண்டிகிட்டே இருங்க. நல்லா வந்து அந்த நம்ம கூழ் கிண்டுவோம் பாருங்க, அந்த மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தாய்ப்பால் இல்லாத குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. தாய்மார்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து ட்ரிங்க் வந்து செர்லாக்கு இதெல்லாம் கொடுத்தாலுமே அவங்களுக்கு அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்காது. இப்போ வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து விற்கிறாங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட்டும் நீங்கள் வாங்கி கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எனர்ஜி கிடைக்குமான்றது தெரியாது. இதை நீங்கள் இயற்கையாகவே நேச்சுரலாக வீட்டில் வந்து இப்படி ஒரு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தேவைன்னா மட்டும் சேருங்க, இல்லாட்டி தேவையே கிடையாதுங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா பூச்சி கடிக்குன்றதுனால.
ஏன்னா
அதனால நம்ம பேரிச்சம்பழத்தை மட்டுமே இதில் ஆட் பண்ணிட்டு அப்படியே கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்க, அதாவது ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக நாட்டு சக்கரை லைட்டாக சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். பார்க்கும் போதே பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாயில வச்சோடனே பசங்களுக்கு அல்வா போல கரைஞ்சிக்கிட்டு போயிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு செம்ம சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான ஃபுட்டை செஞ்சு கொடுங்க.
ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த ஹெல்த்தி ஃபுட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நிறைய தாய்மார்களுக்கு தாய்ப்பாலே பத்தலை, குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கறதுனே தெரியல அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இந்த வீடியோவை நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.